வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபோக்ஸ்வேகன் அமியோ இருக்குது இல்லையா, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ரொட்டீனா இந்த ஃபோக்ஸ்வேகன் ஸ்கோடால வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா உள்ளுக்க வந்து நம்மளோட க்ளோ பிளக் வார்னிங் இண்டிகேட்டர் இருக்குது இல்லையா, இந்த ஸ்ப்ரிங் மாதிரி ஒரு வார்னிங் மாதிரி இல்லையா, ஆரஞ்சு கலர்ல ஆம்பர் கலர், அது க்ளோ ஆகுது சம்டைம்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க நம்ம அது எந்த வார்னிங் லாம்னு பாத்துடலாம். இந்த இருக்குது பாருங்க. அதானா எப்போ கம்ப்ளீட்டா வந்து க்ளோ ஆகல. இங்க வாங்க இந்த பக்கம் இந்த கிளஸ்டர்ல பாருங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும். நான் காட்டுறேன் என்ன வார்னிங் லேம்ப் க்ளோ ஆகுது அப்படின்றத. இந்த இருக்குது இல்லையா, இந்த ஆஃப் ஆயிருது பாருங்க. அந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்குது இல்லையா, இந்த வார்னிங் லேம்ப் தாங்க க்ளோ ஆகுது சம்டைம்ஸ். வாங்க என்னன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனா இது பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா வாங்க நம்ம விசிஐ கனெக்ட் பண்ணி தான் வச்சிருக்கிறோம் ஆல்ரெடி வெஹிக்கிள்ல. இந்த இருக்குது இல்லையா, கனெக்ட் பண்ணி வச்சாச்சு. வாங்க நம்மளோட மானிட்டர்ல பாத்துருவோம் என்ன ப்ராப்ளம் அப்படின்றத. இதை எப்படி வந்து கம்ப்ளைண்ட்டை ஃபைண்ட் அவுட் பண்ணலாம், என்ன ப்ராப்ளம் இது வந்து. ஏன்னா கஸ்டமர் சம்டைம்ஸ் தான் க்ளோ ஆகுதுங்க, அங்க ரொட்டீனா வந்து க்ளோ ஆகல. இந்த இருக்குது இல்லையா ஃபோக்ஸ்வேகன், இதுல வந்து பாத்துக்கோங்க. எப்படி இதை ஷார்ட் அவுட் பண்ண போறோம் அப்படின்றதுதான் மேட்ரு. எங்க ப்ராப்ளம் அப்படின்றத நம்ம வந்து கலட்டி பார்க்க வேண்டாம். அது Injector தான், நிறைய எல்லாருக்குமே தெரியும் அது Injector தான். அந்த Injector ப்ராப்ளம்க்கு ninety percentage glow plug warning lamp தான் இந்த யூரோப் வெஹிக்கிள் எல்லாத்துலயுமே வந்து க்ளோ ஆகும் அப்படின்றது. பட் ஆனா அதை எப்படி எக்ஸாக்டா இன்ஜெக்ட் க்ளோ பிளக் போகாம Injector அப்படின்னு எப்படி நம்ம எக்ஸாக்டா சொல்றோம் அப்படின்னா, இந்த இருக்கு இல்லையா இன்ஜின் எலக்ட்ரானிக்ஸ், இதான் இசிஎம். இதுக்குள்ள வந்துக்கோங்க. இதுல என்னென்ன பேராமீட்டர்ஸ் பார்க்கணும் அப்படின்றத நம்ம இப்ப பாத்துடலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா. இந்த இருக்குது இல்லையா, இப்போ அதுக்கு அப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படின்றதே நம்ம பாத்துடலாம். இதுக்குள்ள வந்து டேட்டா ஸ்ட்ரீம் இருக்கு இல்லையா, அது உள்ள வந்துக்கோங்க. வந்ததுக்கு அப்புறம் Injector deviation இந்த இருக்கு இல்லையா, கம்ப்ளீட்டா ஃபியூல் Injector மட்டும் தாங்க நம்ம இதுல வந்து பார்க்க போறோம் என்ன ப்ராப்ளம் அப்படின்றத. இந்த இருக்கு பாருங்க இன்ஜெக்ஷன் குவான்டிட்டி டீவியேஷன், குவான்டிட்டி உள்ள போகக்கூடிய இன்ஜெக்டரோட அளவு எந்த அளவுக்கு மாறுது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இந்த நாலு சிலிண்டருக்கும் நம்ம பார்த்துட்டோமா. அப்புறம் வோல்டேஜ் லோடு எல்லா இன்ஜெக்டருக்கும் கரெக்டான வோல்ட் வருதா அப்படின்றதையும் பார்த்துருவோம். அப்புறம் Injector உள்ள இருக்கக்கூடிய அந்த வால்வ் இருக்குது இல்லையா, வால்வ் அந்த ப்ரெஷர் டீசல், அதுவுமே இதுல பார்த்துடலாம் எவ்வளவு ப்ரெஷர் இருக்கு, ஒரு ஒரு வால்வும் எவ்வளவு ப்ரெஷர் கொடுக்கு அப்படின்றத. நாலு வால்வும் இந்த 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 பன்னெண்டு பேராமீட்டர்ஸ் மட்டும் நீங்க வந்து பாத்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு இங்க வந்து பாருங்க, இன்ஜெக்ஷன் குவான்டிட்டி சிலிண்டர் ஒண்ணுல பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா டீவியேஷன் எவ்வளவு இருக்குன்னு பாருங்களேன். மிச்ச நாலு சிலிண்டருக்கும் இதுல பாத்துருவோம்.
உங்களுக்கு தெரியுதா நாலு சிலிண்டரோட டீவியேஷன் எவ்வளோ இருக்கு அப்படின்றது. இது ஒன் வரைக்கும் போகுது, இது பாயிண்ட் ஃபோர் தான் இருக்கு, இது மைனஸ் ஒன், இது மைனஸ் சம்திங். ஸோ இதுல இன்ஜெக்டரோட குவான்டிட்டி வந்து டீவியேஷன் ஆகுது இல்லையா? நாலு இன்ஜெக்டரும் வேற வேற அளவுல உள்ள இன்ஜெக்டரை வந்து டீசல் வந்து இன்ஜெக்ட் பண்ணிட்டு இருக்கு, ஒரே அளவுல வந்து கொடுக்கல. இந்த இங்க பாருங்க டீவியேஷன் எவ்வளவு இருக்கு அப்படின்றது zero point four milligram per ஸ்ட்ரோக்குக்கு deviation ஆகுதுங்க ஒரு ஒரு ஸ்ட்ரோக்குக்கும் இடையில. அதாவது கரெக்டா நாலு எல்லா ஸ்ட்ரோக்குக்குமே ஈவனா இருந்துச்சு அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை. இந்த ஒன்னே ஒண்ணு மட்டும். அதே மாதிரி இங்க பாருங்க, இப்போ இதை கிராஃப் வேல்யூல பாத்துக்குவோம் எப்படி இருக்குது அப்படின்றது. டீவியேஷன் இந்த இருக்குது இல்லையா, எந்த அளவுக்கு போகுதுன்னு பாருங்க. மைனஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸ்ல இருந்து இங்க பாருங்க, இந்த மாதிரி ஃப்ளோ ஒரே ஈவனா இல்லாம கொஞ்சம் சின்ன சின்ன டீவியேஷன் இருக்கலாங்க. ஆனா இந்த அளவுக்கு டீவியேஷன் தான் இங்க பாருங்க, எந்த அளவுக்கு டீவியேஷன் இருக்கு அப்படின்றது இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ அடுத்து அந்த இன்ஜெக்டரை பார்க்கலாம். சிலிண்டர் ஒண்ணுல பாத்துருவோம் எந்த அளவுக்கு டீவியேஷன் இருக்கு அப்படின்றத. ஆஹ் இதுல பாருங்க எப்படி இருக்கு, ரொம்ப பெரிய வேல்யூ. சிலிண்டர் ஒன் பாருங்க, ரொம்ப டீவியேஷன் அளவு ரொம்ப கம்மியா இருக்கு இல்லையா, இப்படிதான் இருக்கணும். இந்த சிலிண்டர் வந்து எக்ஸாக்டா ஓரளவு பரவாயில்ல, ஓகே. ஆனா அதே அதுக்கு முன்னாடி சிலிண்டர் டூ பண்ண பார்த்தோம் இல்லையா, அதுக்கு உங்களுக்கு தெரியுதா டிஃப்ரெண்ட் எப்படி அப்படின்றது. அதே இந்த சிலிண்டருக்கு பாருங்க டீவியேஷன் எப்படி இருக்கு அப்படின்றத. சிலிண்டர் த்ரீ இதுவுமே பாருங்களேன் எந்த அளவுக்கு டீவியேஷன் ஆகுது அப்படின்றத. அந்த லைன் இருக்கு இல்லையா சிக்ஸ் ஆக்கா போறது, அது ஓரளவு ரொம்ப கம்மியா இந்த மாதிரி இந்த இடத்துல எவ்வளவு இருக்கு, இந்த அளவுக்கு தாங்க டீவியேஷனா இருந்தா இருக்கணும். பட் ஆனா நம்மளுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு இல்லையா. அதே மாதிரி வால்வோட Injector வால்வு உள்ள ஃப்ளோ ரேட், டீசல் எந்த அளவுக்கு வந்து வால்வு வந்து ப்ரெஷர் கொடுத்து அழுத்துது அப்படின்றதையும் இதுல பாத்துடலாம். இந்த இருக்குது இல்லையா ரெண்டா, இந்த பாருங்க ஃபர்ஸ்ட் சிலிண்டர், மூணாவது சிலிண்டர், நாலாவது சிலிண்டர், இது எல்லாமே வால்வு வந்து கரெக்டான ப்ரெஷர் கொடுக்க உள்ளுங்க. பட் ஆனா இந்த ரெண்டாவது சிலிண்டர் பாருங்களேன், நம்ம இதே வந்து அந்த டீவியேஷன் பார்த்தோம் இல்லையா, அதுலயுமே ரெண்டாவது சிலிண்டர் பாருங்க எந்த அளவுக்கு டீவியேஷன் ஆகுது அப்படின்றது இந்த கிராஃப்ல. இப்ப பாருங்க தெரியுதா, வண்டி ஓட ஓட அந்த டீவியேஷன் அளவு பாருங்க எந்த அளவுக்கு ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்றது. இப்போ அடுத்ததா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வோல்டேஜும் எல்லாமே ஈவனா தாங்க இருக்கு. நாலு சிலிண்டருக்கு வரக்கூடிய வோல்டேஜ் பாருங்களேன் கரெக்டா செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட் சிக்ஸ், இங்க பாருங்க seven hundred and eighty point seven eighty one point something. நாலோட வோல்டேஜும் கரெக்டான வோல்ட் தான் போயிட்டு இருக்கு. இங்க வந்து இன்ஜெக்டருக்கு போகக்கூடிய பாசிட்டிவ் எதுல நெகட்டிவ்ல டச் ஆகி வோல்டேஜ் ட்ராப் ஆகுதா அப்படின்றத இதுலயே பாத்துடலாம். இதுல பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து வோல்டேஜ் செக் பண்ணா செக் பண்ணிக்கலாம். இப்போ இதுல இருந்து நம்ம ஒரு டெசிஷனுக்கு வந்துடலாம். ஸோ வோல்டேஜ் வந்து கரெக்டா இருக்கு, ஒயரிங் வந்து ப்ராப்ளம் இல்ல. நாலு Injector இந்த இருக்கு இல்லையா, ஒன்னு ரெண்டு மூணு, இந்த நாலு இன்ஜெக்டர்லயுமே இந்த ஒயரிங்ல வந்து கரெக்டான வோல்ட் தான் கரண்ட் வந்துகிட்டு இருக்குது இந்த நாலு கப்ளர்லயும். ஸோ அதுல ப்ராப்ளம் இல்லை, ஒயரிங் செக் பண்ண வேண்டாம். அப்புறம் இந்த நாலு இன்ஜெக்டரோட வால்வு இருக்கு இல்லையா, வால்வோட லோடு உள்ள இருக்கக்கூடிய டீசல் எவ்வளவு ப்ரெஷர் கொடுக்கு வால்வு அப்படின்றத இதுல பாத்துருவோம்.
செவன் பாயிண்ட் சிக்ஸ் பாயிண்ட் நைன்ல இருந்து seven point zero something. So நாலுமே ஒரே உள்ளுக்க லோடு வந்து ஒரே அளவு தான் இருக்கு. பட் ஆனா டீவியேஷன் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இப்போ இதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நாலு இன்ஜெக்டரையுமே கலட்டி நம்ம வந்து சர்வீஸ் பண்ணணுங்க. பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு டெசிஷன் எடுக்கலாம். இதை வந்து சர்வீஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் ஒன்று உண்டு. அது எப்படி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த டீவியேஷனை பாத்துக்கிட்டீங்க இல்லையா? இப்போ இங்க வந்துடணுங்க டைரக்டா. ஆக்சஸ் பர்மிஷன் இருக்கு இல்லையா, இதுல போங்க. இதுல போயிட்டு two seven nine seven one login success. ஓகேவா? என்னமோ போனதுக்கு அப்புறம் இதுல அடாப்டேஷன் ஒண்ணு இருக்குது இல்லையா, சரி இது இல்ல, பேசிக் செட்டிங் இங்க வந்துருங்க. வந்துட்டு இந்த adapting injector minimum deviation quantity இதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. டீவியேஷன் வந்து கம்மியாகிறதுக்கு நாட் ரன்னிங்னு இருக்குது இல்லையா, இப்போ அட்ஜஸ்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னோம்னா ரன்னிங்னு வருது இல்லையா. இது வந்து இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னா நம்ம டிபிஎஃப் வெஹிக்கிள் இருக்குது இல்லையா, பின்னாடி பிஎஸ் சிக்ஸ் வெஹிக்கிள்ல அந்த டிபிஎஃப் வெஹிக்கிள்ல பாத்தீங்க அப்படின்னா இதுல டிபிஎஃப் இல்ல, டீசல் பர்டிகுலேட் ஃபில்டர். நம்ம வந்து டிபிஎஃப் வந்து ரீஜென்ரேஷன் பண்ணோம் இல்லையா, என்ஜின் வந்து அதுவா ரைஸ் ஆகி ஓடி உள்ள இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் எல்லாமே பேன் ஆகி வெளியே வரும் இல்லையா, அந்த மாதிரி இதுக்கு அதுவா ரன் ஆகி நாலு இன்ஜெக்டருமே என்ன ஆகும் அப்படின்னா இன்ஜெக்டரோட குவான்டிட்டி வந்து இசிஎம் வந்து கேலிபிரேஷன் பண்ணும் செல்ஃபா, அதுவே அது வந்து சரி பண்ணிக்கும். இப்போ வந்து ரன்னிங் ஆகிட்டு இருக்குது இல்லையா, ஸோ அதுக்கு இது இப்போ இது கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் டீவியேஷன் எவ்வளவு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஆனா இதுல வந்து பெரிய அளவு சேஞ்ச் ஆகுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம கம்பல்சரி இது வந்து சர்வீஸ் பண்ணி தாங்க போட்டாகணும். சர்வீஸ் பண்ணதுக்கு அப்புறம் டீவியேஷன் இருக்குது அப்படின்னா நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ஏன்னா Injector வந்து டீவியேஷன் ஒரு Injector வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது இல்லையா. ஸோ ஒரு டைம் நீங்க Injector வந்து கலட்டிட்டீங்க அப்படின்னீங்கனாலே நாலு Injector தான் நம்மளுக்கு தெரியும் இதுல எந்த Injector வந்து டீவியேஷன் அதிகம் இருக்கு, ரிமூவ் பண்ணணும், டிஸ்மேண்டில் பண்ணி சர்வீஸ் பண்ணி போடணும் அப்படின்றது. பட் ஆனா நம்ம இப்போ இந்த ஒண்ணு பண்ணுவோம், அடுத்து இன்னொன்னு வந்து ஃபெயிலியர் ஆகும், நெக்ஸ்ட் ஒன்னு அப்படின்னு ஃப்ரீக்வெண்டா இந்த வெஹிக்கிள் வந்து வந்துகிட்டே தாங்க இருக்கும். ஸோ அதனால நாலு இன்ஜெக்டரையுமே சேம் டைம் நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி ஃப்ளோ டிஸ்சார்ஜ் எவ்வளவு ஆகுது அப்படின்றத செக் பண்ணி போடுறது தாங்க நல்லது. நம்ம இதை சர்வீஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதை எப்படி டிஸ் டிஸ்மேண்டில் பண்றோம், எப்படி கலட்டுறோம் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பாத்துடலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபினிஷ்டு டைம் அவுட்னு வந்துட்டா பேசிக் அந்த ஸ்டேட்டஸ் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ரன்னிங்னு இருந்துச்சு இல்லையா, இப்போ ஃபினிஷ் ஆயிட்டுங்க. அதுவே அதை வந்து செல்ஃப் கேலிபிரேஷன் பண்ணிக்கிட்டு அந்த டீவியேஷனை அதுவே செல்ஃபா கேலிபிரேஷன் பண்ணி அதுவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடும். ஆனா பட் இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா திருப்பியும் இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் ஆகிருக்குது அப்படின்னு பாருங்க. ரீட் டேட்டா ஸ்ட்ரீம் டீவியேஷன் இந்த Two three one four, right, okay. Deviation எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்க, லாஸ்ட் பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். பட் ஆனால் இருந்தாலுமே வந்து டீவியேஷனோட அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா point one point sorry minus one point two one point four வரைக்கும் போகுதுங்க. இந்த செகண்ட் சிலிண்டர் பாருங்க, செல்ஃபா கேலிப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் இந்த சிக்ஸ் ஆக்கா போறது பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி தாங்க இருக்கணும் ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா. பெரிய அளவுக்கு வந்து அந்த டீவியேஷன் வந்து இருக்கவே கூடாது சிக்ஸ் ஆக்கா. நம்ம இதை சர்வீஸ் பண்ணதுக்கு அப்புறமும் இதுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டுருவாங்க, அதுல கிளியரா பார்த்தா தெரிஞ்சிடும். இதே சிலிண்டர் ஒன்னுக்கு பாருங்க எந்த அளவுக்கு டீவியேஷன் இருக்கும் அப்படின்றத. இந்த இன்ஜெக்ஷன் குவான்டிட்டி டீவியேஷன் வந்து கரெக்டா நாலுமே ஈவனா இருக்குது, பெரிய அளவு டிஃப்ரெண்ட் இல்லை அப்படின்னா Injector வந்து பர்ஃபெக்டா இருக்குன்னு அர்த்தங்க. Cylinder two, cylinder three, cylinder three பாருங்க எந்த அளவுக்கு டீவியேஷன் ஆகுது அப்படின்னு. சிலிண்டர் ஒன் நம்ம லாஸ்ட் டைம் பார்த்ததுக்கும் இப்பவும் பெரிய ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் இல்லைங்க, கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்குது இல்லையா. இதை Injector சர்வீஸ் பண்ணி பார்த்துட்டோம்னா பர்ஃபெக்டா இருக்கும். இந்த இதை பாருங்க, சிலிண்டர் ஒன் லாஸ்ட் டைம் பார்த்தது இந்த அளவுக்கு தான் இருந்துச்சு டீவியேஷன். ஸோ இதுல இருந்தே நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் இல்லையா, இது டீவியேஷன் பாருங்க எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாங்க.